AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தின் கார்த்திகை மாதம் பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் இருக்குது. நவம்பர் மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த வந்து கார்த்திகை மாதம் இருக்குது. கார்த்திகை மாதத்தோட கிரக நிலைகளை முதல்ல நம்ம பார்த்துருவோம். ரிஷபத்தில் குரு பகவான் வந்து வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. ராகு வந்து மீனத்திலையும், கேது வந்து கன்னியிலையும், சனி வந்து வக்ர நிவர்த்தியா இந்த மாதம் முழுவதும் கும்பத்துல சஞ்சரிக்கிறாரு. விருச்சிக ராசியில சூரியன் புதன் இணைவு இருக்குது. கடக ராசியில செவ்வாய் இருக்கிறாரு. தனுசு ராசியில சுக்கிரன் இருக்கிறாரு. இந்த கார்த்திகை மாதத்தின் தொடக்கத்துல கிரகங்கள் எல்லாமே இப்படிதான் சஞ்சரிக்குது. நவ கிரகங்களின் தலைவனான சூரியன் வந்து விருச்சிக ராசியில பயணம் செய்யக்கூடிய மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம். விருச்சிக ராசியில சூரியன் புதன் இணைஞ்சி புத ஆதித்ய யோகத்தை கொடுக்குது. ஒவ்வொரு மாதத்திலையும் கார்த்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது வரும். இருந்தாலும் இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்துக்கு தனி சிறப்பு அப்படிங்கிறது உண்டு. ஏன்னா இந்த கார்த்திகை நட்சத்திரத்தை தான் நம்ம திருக்கார்த்திகை அப்படின்னு பெரிய திருவிழாவா கொண்டாடுறோம். திருக்கார்த்திகை அன்று முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பொருள்களை வாங்கி கொடுங்க. முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா அந்த முத்துக்குமரன் முத்தான வாழ்க்கையை நமக்கு கொடுப்பாரு. திருக்கார்த்திகை அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி எட்டாம் தேதி வருது. பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை வருது இந்த வருடம் திருக்கார்த்திகை நமக்கு. அதற்கு முந்தைய நாள்னு பார்த்தோம்னா பரணி தீபம், பாவங்கள் போக்கும் பரணி தீபம் அப்படின்னு பழமொழி. அதனால பரணி தீபத்தன்று நம்மளுடைய இல்லத்துல தீபம் ஏற்றி வழிபாடு அப்படிங்கிறத செய்யணும். அப்பதான் நம்மளுடைய பாவங்கள் குறைஞ்சி புண்ணியத்தை நம்ம சேர்த்துக்கிறதுக்கு வழிவகுத்து கொடுக்கும். இந்த மாதத்தோட கிரக பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபராசியில குரு பகவான் இந்த மாதம் முழுவதும் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. கடகத்துல செவ்வாய் வந்து நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. கார்த்திகை மாதம் பதினெட்டாம் தேதி சுக்கிரன் வந்து மகர ராசியில இருக்கிறாரு. கார்த்திகை மாதம் பதினெட்டாம் தேதி நீச்சம் பெற்ற செவ்வாய் வக்கரமாகிறாரு. இந்த மாதம் முழுவதும் சனியை பார்க்கிறாரு. அப்ப ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு விரிவாகவே நாம பார்ப்போம். நிதானத்துடன் செயல்பட்டீங்க அப்படின்னா வெற்றிங்கிறது நிச்சயம் உண்டு. கன்னி ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போறோம். உங்க ராசிநாதன் புதன் மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய முயற்சிகள் ஸ்தானத்துல இருக்கிறாரு. குருவோட பார்வையும் பெற்றிருக்கிறாரு. உங்க ராசியையே குரு பகவான் வந்து பார்க்கறாரு. அப்ப கடவுளின் அனுகிரகம் அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டு கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம். ஒன்பது கிரகங்கள்லேயே சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வை கன்னிராசி மேல இருக்கு. குரு பகவான் வந்து இருக்கும் இடத்தை விடவும் பார்க்கும் இடத்துக்கு பலன் அப்படிங்கிறது அதிகமா உண்டு. அதனால கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் நெகட்டிவ் எண்ணங்கள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். எப்பொழுதும் இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோ இல்லை நடக்காமல் போயிருமோ அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அதெல்லாம் குறைச்சிக்கிட்டு பாசிட்டிவ் எண்ணத்தை அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த கார்த்திகை மாதம் கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இருக்க போகுது. உங்கள் ராசிநாதன் புதன் விரையாதிபதி சூரியனோடு இணைஞ்சு சஞ்சரிக்கிறதால விரயங்கள் அப்படிங்கிறது வரலாம். குடும்பத்துக்காகவும் உடன்பிறப்புகளுக்காகவும் நீங்கள் செலவு செய்ய வேண்டிய சூழல் அப்படிங்கிறது வரும். ஜென்மத்தில் கேதுவும் ஏழுல ராகும் இருக்கிறது சற்று ஏற்ற இறக்கமான சூழ்நிலை அப்படிங்கிறது கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் உண்டு. வரவு அப்படிங்கிறது வந்த நிமிடமே உங்களுக்கு செலவாகும். அதனால் வருங்காலத்துக்கு அப்படின்னு சேமிக்க முடியாத சூழல் கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் உண்டு. குரு வக்ர இயக்கத்தில் இருக்கிறதால எந்த காரியமாக இருந்தாலும் சற்று யோசித்து செய்கிறது நல்லது. உங்கள் ராசியில் கேது இருக்கிறதால எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிற ஆராயக்கூடிய அறிவை கொடுப்பாரு. இந்த மாதம் பெரிய மனிதர்களோட நட்பு அப்படிங்கிறது கிடைக்கும். கேதுவும் குருவும் இணையிறதால ஆன்மீகத்தில் நாட்டம், ஆன்மீக உணர்வு இதெல்லாமே அதிகரிக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் ஆன்மீக திருத்தலங்களுக்கு செல்லணும் அப்படிங்கிற உங்களுடைய நீண்ட நாள் கனவு நிறைவேறும். ரெண்டாம் அதிபதி, அதாவது தனத்தை கொடுக்கக்கூடிய இடம் சுக்கிரன். அவர் வந்து நான்காம் இடம் சொல்லக்கூடிய குரு பகவானோட வீட்டில் சுக்கிரன் இருக்கிறாரு. குரு வந்து தனகாரகன். தனஸ்தானாதிபதி வலுப்பெறும் பொழுது பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். லாபம் தான் கிடைக்குமோ ஒழிஞ்சு நஷ்டம் அப்படிங்கிறது வராது. உங்களுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம், தனம் அப்படிங்கிறது எந்த வகையிலையாவது கண்டிப்பாக உண்டு. வேலை தொழில், வேலை மூலியமாக இருக்கலாம், தொழில் மூலியமாக இருக்கலாம், இல்லை பிள்ளைக வந்து படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகிறதால இருக்கலாம், இல்லை சொத்து வருவாய், இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் பணம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். செவ்வாய் நீச்சமாக இருக்கிறதால கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் கோபம் அப்படிங்கிறது அதிகமாக வரும். ஆக்ரோஷமாக எந்த விஷயமா இருந்தாலும் பேசிட்டு போயிடுவாங்க. இதை மட்டும் நீங்கள் குறைச்சிக்கணும். செவ்வாய் வந்து நீச்சம் பெறுவதால் சென்ற மாதத்தில் ஏற்பட்ட இழப்புகள் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் இருக்காது. உங்களுக்கு பொருளாதார பிரச்சனை அப்படிங்கிறது இனிமேல் வராது. இந்த மாதத்தில், அந்த கார்த்திகை மாதத்தில் பொருளாதார பிரச்சனை அப்படிங்கிறது இருக்காது. இது வரைக்கும் உங்களை விட்டு பிரிஞ்சிருந்த சொந்த பந்தங்கள்லாம் இனிமேல் உங்களை சேருவாங்க. வந்து கடன் சுமையை அடைக்கிறதுக்கு முயற்சிகள் அப்படிங்கிறத எடுப்பீங்க. மூன்றாம் இடம் அப்படின்னு பார்த்தோம்னா தைரிய வீரியஸ்தானம். தைரிய வீரியஸ்தானம் வலுவடையது குரு பகவான் வந்து பார்க்கறாரு. புதன் வந்து தொழில் ஸ்தானாதிபதி. அப்போ குரு, சூரியன், புதன் மூணும் வலுவடைகிறதால தொழில் ஸ்தானம் வலுவடையுது. அப்போ தொழில் சார்ந்த என்ன முயற்சி நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த முயற்சியில் கண்டிப்பாக வெற்றி அப்படிங்கிறது உண்டு. கடந்த மாதத்தில் தொழிலில் பல்வேறு விதமான தடைகளை அனுபவிச்சிருப்பீங்க கன்னிராசிக்காரர்கள் எல்லாருமே. கடந்த மாதம் விற்காம இருந்த பொருள்களை எல்லாத்தையும் இந்த மாதத்தில் விற்கணும். அதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி அப்படிங்கிறது உண்டு. குரு பகவான் வந்து இந்த மாதம் முழுவதுமே வக்ரத்தில் தான் சஞ்சரிக்கிறாரு ரிஷபராசியில். குரு பகவான் வக்ரம் பெறுவது உங்களுக்கு நல்லது தான். வீடு சம்பந்தமான முயற்சிகளில் நல்ல வெற்றி அப்படிங்கிறது உண்டு. ஏன்னா சுக்கிரன் வந்து நான்காம் இடத்துல இருக்கிறாரு. வீடு சம்பந்தமான எந்தளவு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்தளவு முன்னேற்றம் அப்படிங்கிறது உண்டு. வீடு கட்டலாம், வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்கலாம், இல்லை கட்டிய வீட்டை வாங்கலாம், இல்லை வீடு கட்டணும் அதுக்கு லோனுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். இதிலெல்லாம் இருந்துட்டு வந்த தடை அப்படிங்கிறது நீங்கும். சுக்கிரன் வந்து வாகன ஸ்தானாதிபதி. வாகனங்கள் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் வாங்கலாம். பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புதிய வாகனம் வாங்கலாம், இல்லை டியூ மூலியமாக ஒரு வாகனம் வாங்கலாம். உங்களுக்கு குரு பகவானும் சுக்கிரனும் சாதகமாக இருக்கிறாங்க. அதனால் வாகன யோகம் அப்படிங்கிறது இருக்குது. ரியல் எஸ்டேட், ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது உண்டு. சனி வந்து ஆறாம் இடத்துல வலுவடைகிறாரு. ஆறாம் இடம் அப்படிங்கிறது கடன், நோய், பகையை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல சனி இருக்கும் பொழுது கடன் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். அப்படி கடன் வாங்கும் பொழுது உங்களோட கெப்பாசிட்டிக்கு மேலே போகாமல் பார்த்துக்கிறது தான் நல்லது. கன்னிராசிக்காரர்கள் எல்லாரும் அதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். நோய் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா வந்து சனி அந்த இடத்துல ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. அப்போ முழங்கால் வலி, மூட்டு வலி, முழங்காலுக்கு கீழே காலை பாதிக்கக்கூடிய அளவு இந்த மாதத்தில் வலி அப்படிங்கிறது இருக்கும். பெரிய அளவில் உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு அப்படிங்கிறது இருக்காது. பகை அப்படின்னு சொன்னோன்னா வேலை செய்யக்கூடிய இடத்துலலாம் மேலதிகாரிகள் வந்து ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்படி அவர்களை எல்லாத்தையும் சமாளித்து தான் நீங்கள் வந்து வேலையை ஓட்டணும். சனி செவ்வாயோட பார்வை இந்த மாதம் முழுவதுமே இருக்குது. சனி செவ்வாய் முரண்பாடான கிரகங்களோட பார்வை இருக்கிறதால நிலம் சம்பந்தமான வழக்குகள் அப்படிங்கிறது புதுசாக வரும் உங்களுக்கு. பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் விருப்பம் இல்லாத பொறுப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். எல்லா காரியத்திலையும் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கணும். இதே மாதிரி கார்த்திகை மாதம் பதினெட்டாம் தேதி மகர ராசிக்கு சுக்கிரன் போகிறாரு. உங்கள் ராசிக்கு தனஸ்தானம் பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிரன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு புதிய திருப்பம் அப்படிங்கிறது வரும். நினச்சதை நினச்ச நேரத்தில் செய்து முடிப்பீங்க. பெண்களுக்கெல்லாம் ஆடை ஆபரணங்களோட சேர்க்கை அப்படிங்கிறது உண்டு. புகழ்பெற்ற ஆலயங்களுக்கெல்லாம் சென்று வருவீங்க இந்த மாதத்தில். வியாபாரம் தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் போட்டிக்கு மத்தியில் முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் உயரதிகாரிகளோட ஆதரவு முன்னாடி சொன்ன மாதிரியே குறையும். கலைஞர்களுக்கெல்லாம் கடின முயற்சி, கடின உழைப்பு அப்படிங்கிறது தேவைப்படும் உங்களுக்கு. மாணவர்களுக்கெல்லாம் விருதுகளும் வெற்றிகளும் வந்து சேரக்கூடிய மாதம் இந்த கார்த்திகை மாதம். பெண்கள்லாம் பரபரப்பாக செயல்பட்டு பாராட்டுகளை பெறுவீங்க. பிள்ளைகள் வந்து உங்களுடைய லட்சியங்களை நோக்கி அடியெடுத்து வைக்க போறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் ஓரளவு சிறப்பாகவே இருக்குது. செவ்வாய்க்கிழமை தோறும் விரதம் இருந்து வாராகி அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. ஒரு புத்துணர்ச்சியோடும் தன்னம்பிக்கையோடும் செயல்படக்கூடிய மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இருக்க போகுது கன்னிராசிக்காரர்களுக்கு.